அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த காரசாரமான மட்டன் குழம்பு செய்யறதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அரை மூடி தேங்காய், ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, மூணு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது பொரிஞ்சு வந்த பிறகு நான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்து அதையும் நல்லா வதக்குறேன். பிறகு கொஞ்சமா உப்பு சேர்த்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு இதனுடைய பச்சை வாசனை போன பிறகு நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மட்டனை இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். இப்போ காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் மட்டனோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பழமான தக்காளியா ரெண்டு தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு செவன் டு எயிட் விசில் நல்லா வேக விடுங்க. விசில் நின்னதும் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்க. இப்போ மட்டன் நல்லா வெந்து குழம்பு ரெடியா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், பொட்டுக்கடலை, நிலக்கடலை பேஸ்ட்டை இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமா தண்ணி சேர்த்து அடுப்பை சிம்ல வச்சு குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா நிலக்கடலை எல்லாம் சேர்த்துருக்கனால அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். சிம்ல வச்சு ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் கொதிக்க விடு. கொதிச்சு நல்லா வாசம் வந்ததும் கடைசியா கொத்தமல்லி இலைகளை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு காரசாரமான மட்டன் குருமா ரெடி ஆயிருச்சு.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.